பொதுவாகவே வந்து நம்ம இஸ்லாமிய சமூகத்தில் ஆரம்ப காலத்திலேருந்தே வலிமார்கள் மேலே உண்டான முகப்பத் அதிகரிச்சு அதுக்கான அடையாளம் தான் இந்த இது. பொதுவாக சமீப காலங்களில் ஒரு சிலர் தர்காக்களில் போனால் அவங்க வந்து வணங்குறாங்க, தர்காக்களில் போனால் அவங்க இபாதத் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தவறான ஒரு கண்ணோட்டத்தை, ஒரு சித்தாந்தத்தை வந்து சமூகத்தில் விதைச்சிருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் வணக்கம் என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான். அதைத்தான் எல்லா வலிமார்களும் சொல்கிறாங்க. மரியாதை என்பது இறைநேசர்களுக்கும் உண்டு. அது அல்லாஹும் குரானில் சொல்கிறான். அல்லாஹுவுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் இறைநேசர்களுக்கும் கண்ணியம் இருக்குது என்று அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால தான் உலகத்தினுடைய பெரிய இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஜியாரத்திலிருந்து நீங்கள் நாகூர் ஷெரீஃப், அஜ்மீர் ஷெரீஃப், ஏர்வாடி ஷெரீஃப், எந்த திருச்சி தப்லீ பாஷா, எந்த தர்காக்கள் போனாலும் தர்காக்கள் பக்கத்தில் இருக்கும், பக்கத்திலே பள்ளிவாசல் இருக்கும். பள்ளிவாசல் என்பது அல்லாஹுக்கு வணங்குறதுக்கு, தர்காக்கள் என்பது அவங்களுக்கு வந்து இறைநேசர்களுக்கு மரியாதை செய்கிறது. வணக்கம் என்பது வேறு, மரியாதை என்பது வேறு. இந்த ரெண்டுக்குமான அந்த புரிதல் இல்லாமல் போட்டு அந்த குழப்புறதுனால தான் இவ்வளவு சிக்கல் வந்தது. எல்லா தர்காக்களுடைய அடிப்படையும் அதுதான். அதைத்தான் எல்லா இறைநேசர்களும் போதிச்சுட்டு சென்றிருக்கிறாங்க.